நண்பர்களே, India வுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி வந்து ஒரு த்ரில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முதல்ல பேட் பிடிச்ச இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் விராட் Kohli மட்டும் வந்து அபாரமாக விளையாண்டுருப்பார். நூற்றி இருபது பால் பிடிச்சி நூற்றி பதினாறு ரன்கள், பத்து ஃபோர் அடித்து அசத்திருப்பார். Vijay Shankar வந்து அதன் பிறகு வந்து அதிக ரன்கள் அடிச்சிருப்பார். நாற்பத்தி ஒரு பால் பிடிச்சி நாற்பத்தாறு ரன்கள், ஐந்து ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஓவரில் வந்து இரநூத்தி ஐம்பது ரன்களுக்கு இந்திய அணி வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய அணி வந்து களமிறங்கினாங்க. அந்த அணியோட ஓப்பனிங் வந்து செம சூப்பராக இருந்துச்சு. ஃபின்ச் வந்து முப்பத்தி ஏழு ரனில் அவுட் ஆயிருப்பார். கவாஜா வந்து முப்பத்தி எட்டு ரனில் அவுட் ஆயிருப்பார். அந்த அணியோட ஸ்கோர் வந்து எண்பத்தி மூணாக இருக்கும்போது தான் முதல் விக்கெட்டே விழுந்திருக்கும். ஆனால் முதலாக வந்து ஃபின்ச் அவுட் ஆயிருப்பார். அதே எண்பத்தி மூணு ரனில் திரும்ப கவாஜாவும் அவுட் ஆயிருப்பார். ஸோ அந்த எண்பத்தி மூணு ரன்லேயே வந்து ஓப்பனிங் ஜோடி வந்து அவுட் ஆயிருப்பாங்க. அதன் பிறகு வந்து ஹேண்ட்ஸ்கம் வந்து கொஞ்சம் நல்லா விளையாண்டுருப்பார். நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருப்பார். ஜடேஜா வந்து சூப்பராக அவர் வந்து ரன் அவுட் பண்ணியிருப்பார். ஸ்டோனிஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வந்து போராடி இருப்பார். இருந்தாலும் ஆஸ்திரேலிய அணி வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. கடைசி சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியோட வெற்றிக்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்தவங்க வந்து பும்ரா மற்றும் Vijay Shankar, இவங்க ரெண்டு பேரையும் வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாவது ஓவர் வந்து பும்ரா வந்து வீசியிருப்பார். அந்த ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு பேரை பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா வந்து அவுட் ஆக்கியிருப்பார். ஸோ அந்த ஓவர் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே மாதிரி வந்து கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு ரன்கள் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. Vijay Shankar வந்து அபாரமாக வந்து பால் போட்டிருப்பாரு. முதல் பால் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோனிஸ் வந்து எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். ரிவ்யூக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ரிவ்யூவில் பார்க்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அவுட்டுன்னு வந்து தெளிவாக வந்து தெரிய வந்திருக்கும். ரெண்டாவது பால் வந்து Vijay Shankar வந்து போட்டிருப்பாரு. அந்த பாலில் ஜாம்பா வந்து ரெண்டு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. மூணாவது பாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாம்பா வந்து Vijay Shankar போல்ட் ஆக்கியிருப்பாரு. கடைசி ஓவரில் வந்து பதினோரு ரன்கள் தேவை. ஆனால் ரெண்டு ரன்கள் மட்டும் தான் Vijay Shankar அடிக்க விட்டு ரெண்டு விக்கெட் எடுத்து மூணு பாலில் வந்து போட்டி வந்து முடிச்சு வச்சிருப்பாரு. ஸோ Vijay Shankar வந்து பேட்டிங்லேயே அபாரமாக வந்து விளையாண்டுருக்காரு. அதே சமயம் வந்து பந்து வீச்சுலையும் சூப்பராக வந்து அசத்திருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.